அன்பார்ந்த ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ட் நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வழக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன் புரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால தான் புரட்டாசி மாதம் பேரே புரட்டாசி புரட்டி புரட்டி எடுத்துருமோ இத்தனை வருஷம் இல்லாத இனிமேல் எடுத்து எடுக்கும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும் கடவுள்லாம் வந்து கொஞ்சம் இருக்கும் உலக அளவில் பொறுத்திருக்கும் ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்கமாக இருக்காதான் தெரியும் ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும் பூமி பூமி அதிர்ச்சி இல்லைன்னா யார் இருக்காலே தெரியாத அளவுக்கு ஆகும் பொருளாதார சரிவு நிறைய இருக்கும் இதற்காக சண்டை கண்டலாம் தான் யாருக்குமே தெரியாது புகஞ்சது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்சப்பறந்தான் போனது போனது தான் வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும் முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாக பந்தரப்பு இருக்கு இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான் ஏன்னா நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது அதில் தொண்ணூறு பசன் நமக்கு பத்து பசன் கூட ஜாக கிடையாது தேவைப்பட்டது நல்லபடியாக இருக்கும் அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா நான் மாட்டு சுதந்திரமாக என்னமானால் பண்ணிட்டு இருந்தேன்னா அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தர் இருக்கேன்னு தெரியத்துக்காக பகவான் இப்படி காட்டுவார் உங்களால் யாரும் தடுக்க முடியாது நம்ம தான் பலிகள் ஆகும் வேண்டியதும் பரவாயில்ல நம்ம சுற்றிருக்கிற நாடுகள்லாம் முன்னே சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும் அது யாரும் நீங்கள் போய் நிவாரணாலெலாம் செய்ய முடியாது இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும் வேறு யாரும் பண்ண முடியாது இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும் அவனை துணையோடு இருக்கணும் எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் இஸ் ரெப்ரஸண்டேட்டிவ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா அதனால் அவர் பர்மஸ்வரூபம் அவர் நமக்காக நம்மளையும் படித்து அவளையும் படித்து நம்மளாவது போயிவிடுவோம் அவை எப்போதும் இருப்பாங்க இருந்து இருந்து கூட நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தத்தையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க அனுபவிக்க வைப்பாங்க அவங்களோட நம்ம அனுபவிக்கிறேன் இதை தாற்பயம் ராசி பலனை பார்க்க போவோம் அன்பா இந்த சிம்ம ராசி நேரர்கள் புரட்டாசி மாத பலன் அப்படி ராசி பலன் பார்த்திங்கன்னா சிம்மத்தினுடைய வீட்டில் புதன் நுட்பர் அது ரெண்டாம் வீடு கண்ணியில் சூரியன் இருப்பார் ஏன்னா புரட்டாசி மாத அங்கே தான் இருப்பார் சரி ராசிபுரத்தை பண்டிகை நாள் ரொம்ப அமோகமாக இருக்குதுன்னு நினச்சா தான் ஒரு மூணு நாளைக்கு தான் அப்புறம் புதன் மறுபடியும் கண்ணிக்கு போயிடுவார் புதன் கண் சுக்கரன் இருப்பார் கேது இருப்பார் சிம்மத்தினுடைய எட்டாம் வீட்டில் சிம்மத்தினுடைய எட்டாம் வீட்டில் ராகு இருப்பார் ரெண்டாம் வீட்டில் கேது இருப்பார் ஏழாம் வீட்டில் சனீஸ்வரன் முடங்கி கிடப்பார் அந்த முடங்கி கிடக்கிறனா ஆல்டர்னேட்டிவாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் ராகு பண்ணுவான் சனீஸ்வரன் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஏதோ முடிஞ்ச வரைக்கும் பண்ணிக்கிறாங்க இன்னொரு பியூட்டி என்ன சுக்கராச்சாரியார் அவர் தான் கர்மஸ்தான ஜீவனம் அவர் என்னன்னா அவர் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார் பாம்போடு உட்காந்துருக்கார் சதீனுடைய கர்மத்தை எப்படி ராகு வச்சிருக்கானோ பாம்பு ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு கேது வச்சுட்டுருக்கார் ஸோ இதெல்லாம் நல்லதுக்கு தான் இல்லை நடக்கிறது அசிஸ்டண்ட் ஒருத்தர் இருக்கார்னா அசிஸ்டண்ட்டே எல்லாம் செய்ய போகிறது இல்லை அசிஸ்டண்ட் துணை புரியவர் ஆனால் இவர் முடங்கி போயிட்டார்னா அசிஸ்டண்ட்டும் எல்லா வேலையும் பண்ணியானோம் அந்த மாதிரி அமைப்பில் அஷ்டன் கெட்டிக்காரணமாக சாமர்த்தியமாக இருக்கணும் அந்த மாதிரி தான் அந்த செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் செவ்வாய் முக்கியமான ஆள் பாக்யாதிபதி சுக்கரன் பத்தாம் இடதி கர்மஸ்தானாதிபதி குருவானவர் பூர்வ புண்ணியாதிபதி அஷ்டமாதிபார்கெலாம் பூர்வ புண்ணியாதிபதி அந்த குருவுனுடைய காலில் தான் செவ்வாய் நிற்கிறார் ஒம்பதாம் இடாதிபதி அஞ்சு ஒம்பது தொடர் வந்துருத்தா கேட்க வேணும் உனக்கு அப்புறம் அப்புறம் அது வேறு எங்கே சிம்மத்துக்கு எங்கே உட்காந்துருக்காருன்னா லாபத்தில செவ்வாய் உட்காந்துருக்காரு செவ்வாய் எங்கள் பலம் இல்லை அவர் பலம் எவன் ஆட்டான் அவர் ராஜா அவர் இந்த வருஷம் மேலே அந்த இடத்துல உட்காந்ததுனால எப்போதுமே அறிவாளிகளுக்கு யாராக இருந்தாலுமே அடக்க ஒழுக்கமாக இருக்கணும் அடக்க ஒழுக்கமாக இருக்கிறதுனால அவர் வந்து இடிச்சவாய் நத்தமில்லை அதே மாதிரி செவ்வாய் அங்கே பலமற்றி இருக்கிறதுனால ஒரு தோட்டத்தில் இருக்கிறதுனால பலம் எப்போதும் உண்டு தான் அந்த பலம் வந்து ராஜாவாக இருக்குது எப்போ காட்டுறோம் காட்டுவார் இந்த இடத்துல அடங்கி அமை அமைதியாக இருக்கார் ஏன்னா குருவனுடைய சாரத்தில் வாங்கி அழகாக நமக்கு வேண்டியது உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு அதனால் லாபஸ்தானத்தில் விரி பிரமமாக இருக்கும் சுகஸ்தானாதிபதி பாக்யாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் சிறப்பாக செயல்பட்டுறார் லாபத்தில் உட்கார்ந்து பண்ணுறார் பண்ணும்போது அடங்கி தகுந்த மாதிரி குருவனுடைய செயல்பாடில் பய தொடர்பு கொண்டு செயல்படுறாரு சாரநாதன் புனர்பூசமாக இருக்கிறதுனால அதே சமயத்தில் சூரியனும் தன்னுடைய முதல் மூணு நாளைக்கு புதனவர் சந்தேக்டே ஃபிஃப்த் நிறைய பண்ணி கொடுத்துட்றாரு சனீஸ்வரர் ஆல்டர்னேட்டிவ் வழியாக ராகு தொடர வச்சுக்கிறார் கேது தொடர வச்சு பண்ணிக்கிறாங்க இதெல்லாம் பார்க்கும்போது நேரடியாக நவங்கரங்கள் செய்யலை அப்படின்னு பார்த்தோன்னா குரு அக்கரத்துக்கு போக போகிறார் உடம்பு அந்த அளவுக்கு போயிடுது படுக்க படுக்கையில் படுக்க போகிறார் அதுக்காக வேண்டி கூட இருந்து செய்யக்கூடிய காரியங்கள்லாம் என்னென்ன ஆலோசகராக இருந்து சுக்கராச்சாரை வெச்சுக்கிட்டு போன உடனே தொடர்பு கொள்கிறார் சனீஸ்வரன் தொடர்பு கொள்ள வைக்கிறார் இதெல்லாம் ஒரு எப்படி தான் அந்த மாதிரி அமைப்பில் கொண்டு பண்ணுறான் புரியல கட பண்ணும்போது எவ்வளோ அழகாக இருக்குது எல்லா ராசிக்கும் அந்த கஷ்டகாலங்கள் வரும்போது அகவான் அரவணைச்சுன்னு அதுக்குண்டான ஒரு வழியை உத்தியை கையாளுறான்னா ரொம்ப அருமையாக இருக்கும் சூரியன் முக்கியமானவர் இல்லையா அவர் என்ன அழகாக பண்ணுறார் பாரு குரு குரு தான் அத்தனை வருஷம் கொடுக்கணும் ஆனால் அவர் கொடுக்கணுன்னா அவர் இது மாதிரி ஏழாய்மையாக எடுத்தேன்னா அதை மாதிரி மற்றவங்க கொடுக்க முடியாது அதுக்காக வந்து ஆல்டர்னேட்டிவ் அவர்கிட்ட ரிசீவ் பண்ணுற வாங்குற வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற பண்ணி என்ன அழகாக பண்ணுறாரு பாருங்கள் அதை வேடிக்கை பாருங்கள் பூர்வ புண்ணியாதேவி குரு பாக்யாதிபதி பார்த்தா தான் செவ்வாய் பாக்யத்துக்கு செவ்வாய் குருவனுடைய சம்மந்தப்பட்ட தொடர் கொண்டு செஞ்சு கொடுக்குறாரு அது சுக்கராச்சியார கர்மஸ்தானாதிபதி என்ன அதுக்கு தந்தால் மாதிரி இது சக்திகள்லாம் வாங்கி எல்லா விதமாக கர்மங்கள்லாம் நீ நினைக்கிற மாதிரி கல்யாணம் குழந்தை குட்டி போகிறது அது ஒன்றும் தெரியல கர்மங்கள்லாம் அந்த உலகத்திலிருந்து எல்லா விதமான ஜீவனங்களும் தான் சப்போர்ட்டிவ் வரந்தி தனக்கும் அவனுக்கும் பகவானுக்கும் உள்ள நெருக்கத்தை உண்டாக்கி அவர் மண் செய்கிறது தான் கர்மன் பேர் குட் குறைநிறைகள்லாம் சரிப்படுத்தணும் எல்லாம் வாழ வகை செய்யணும் தனக்கும் தன் குடும்பம் தனிம சேர்ந்து எல்லாருமே குடும்பம்னு நாலு அஞ்சு பேர் இல்லை தன் சார்ந்த அத்தனை பேருக்குமே செஞ்சு கொடுக்க வேண்டியது கடமை டீம் ஒர்க் பண்ணோம் அதுதான் சுக்கரனுடைய வேலை கலைஞர்களை ஆதரிக்கிறா பார்த்தீங்களா அரசுகள் ஒரு பெரிய ஜமீன்தாரோ பெரிய இவரோ ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து செல்வந்தரோ கலைஞர்கள் ஆதரிப்பாங்க பார்த்துருங்க இல்லையா அந்த அந்த கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஆதரிக்க சொன்னோன்னா அதுதான் வாழ்க்கையில் இறை இறை தொடர்புடைய கலைஞர் நயம் படித்து சாப்பாடுலேருந்து டிஸ் டினர் ஃபர்ஸ்ட்டு போடுவாங்க ஃபெஸ்டிவல் அதெல்லாம் வரும்போது வீட்டில் நல்லது கொண்டது வரும்போதெல்லாம் ஆகாரம் அன்னதானம் பண்ணுறோம் ஆகாரம் போடுறோம் கோயில் நிர்மாணம் பண்ணுறோம் அந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் அது இது பண்ணுறோம் மகான்களை வர வச்சு அவன் அவங்களுக்கு இது பண்ணுறோம் இதெல்லாம் பண்ணுறோம் கை செய்திகாரி காரியங்கள்லாம் ஏன் தொடர்புடைய அவன் தொடர்புடைய அந்த காரியங்கள்லாம் வரும்போது மழை வேணால் மழை பெற்றி போய் வெயில் வேணும் பார்க்குறோம் யார் இவர் அவன் சொல்கிறோம் அந்த இத்தனை நம்ம தொடர்பு இந்திரந்தோ அந்த தேவதர்கள் பண்ணுறோம் இல்லை அந்த எல்லா காரியங்களும் நம்ம டீம் ஒர்க்கை நம்ம உட்கார்ந்து பண்ணுறது காரணமே அதுக்கு தான் படைஞ்சிரான் பூமியில் நான் ஆஃபீஸ் போய் சம்பாதிச்சு வீடு கட்டுறதுக்காக பிறக்கலை ரெண்டு குழந்தை பற்றினதுக்காக ஃபார் த பர்பஸ் ஆஃப் ஹின்செல்ஃபு அவனுக்காக நம்ம பிறந்து உணர்வு வரணும் எப்படி உணர்வு வரத்துக்கு அவனே பிறந்து போனான் பிறந்த சரீரம்தான் போச்சு நமக்காக சரீரந்தான் சுற்று போனான்னு தவிர கிருஷ்ணர் அதை தீன் முடிஞ்சவனே போயிட்டாங்க அவ்வளோன்னு தவிர என்றைக்குமே இருக்காது அவர் நான் என்றைக்கு இருக்கிற இருக்கிற இருக்கிறதுனால தான் ட்ரெஸ்ஸு மாற்றினா கூட இருக்கேன் அவர் அந்த ட்ரெஸ்ஸு மாற்றினாலே தவிர இருந்துகிட்டே தான் இருப்பார் அடுத்த ட்ரெஸ் எப்போ போடணும் சொல்ல முடியாது இருந்துகிட்டே இருக்காரு இருக்கு போடணும் நமக்கு புண உணர்த்துவதற்காக மட்டும் நம்ம அவதாரம் கொண்ட பகவான் நமக்காக வந்தான் இருக்க வேண்டி அவன் மனுஷன் அல்ல பிரம்மஸ்வரூபம் தொண்ணூறு பெர்சன்ட் பார்த்தோன்னா சுத்தூர நாளாக நாசமாகுது அவனுடைய ஆக அது நம்பவே முடியலில்ல ஒழுங்காக இருந்து தட்டம் தட்டி அந்த பக்கம் பார்க்காம இப்படி போயிட்டோம் இருக்கிற கொஞ்சம் நாளை சந்தோஷமான வாழ்க்கையில் குடும்பம் அரைஞ்சி நம்ம பந்துக்களோடு அந்த உறவினோட நண்பர்களோடு நன்னா வாழ்க்கை வந்து நல்லா நன்னா இருக்கணும் நமக்கு வந்து அவனோடு சேர்ந்து வாழணும் அந்த ஷேர் பண்ணிக்கணும் எவ்விப்படி ஷேரையும் அவங்களோட கஷ்டமோ நஷ்டமோ எல்லாமே அவனோட பண்ணணும் பகவான் அதுதான் எதிர்பார்க்குறான் அதுதான் பச்சையாக கேக்குறாரு கீதையில் மகாபாரதில் கீதையில் பச்சையாக சொல்கிறேன் என்ன விட்டுட்டு பண்ணாதீங்கடா ஏண்டா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி பச்சையாக சொல்கிறாரு தப்பு தப்பாக பண்ண தான் அகங்காரத்தில் ஒரு பிராமணன் குழந்தைகளை காணாமல் போச்சுக்காக இது என்ன சின்ன விஷயம் தூக்கிட்டு போகிற நானே பார்த்து அர்ஜுனை பார்க்க போய் அந்த ஒரு செகண்டாக ஒரு நாள் நத்தம் அஞ்சு நிமிஷத்தில் போகும் இது ஒரே விஷயத்தை போடுத்து தம்பு பழக்க போட்டு வச்சுருந்தான் ஆனால் அங்கே போய் திருப்பி பார்த்துட்டு அவராக பார்க்க கொண்டு வரும் ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா சைத்தன்யம் அவ்வளவும் இப்படி தான் இருக்குன்னு நத்தம் இல்லை அது நாடகை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும் நாடில் அரசியல் மாற்றங்கள்லாம் இப்போதைக்கு வரக்கூடிய காலம்தான் அது ஆனால் குழப்பம் நிறைய இருக்கும் அரிசிப்பான ஒருத்தருக்குள்ளே அவிச்சு பண்ண போவாங்க செய்து கண்ணும் காது மூக்கும் முடின்னு ஒதுங்கி போடுங்க யூ நெயர் சப்போர்ட் நார்ஸ் அப்படியே ஒதுங்கி போடுங்க அவங்களால தான் யார் அரசாங்கத்தாலும் நல்லது ஒன்று நடக்க போதில்லை நடக்கிறா மாதிரி இருக்கும் அவ்வளோதான் ரெக்கார்டில் எழுதி வச்சுக்கலாம் அவ்வளோதான் செயல்படுறது கிடையாது அதுதான் தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு அதனால் இயற்கை அழிவுகள் வந்தாலும் நமக்கு பெரிய பாதிப்பை கொடுக்க இல்லை ஏதோ சுத்தம் பண்ணிட்டு போகிறோம் அப்படி நாம் சுதந்திரம் உள்ளே வரும் கிளீன் பண்ணிட்டு போகும் அது கொஞ்சம் காஷன்னாக இருக்கும் அவ்வளோதான் போர்கால அடிப்படையில் அவங்க போர் வந்து என்ன பண்ணுறோம் பங்கில் போய் ஒழிஞ்சிக்கிறாங்க அந்த காலத்தில் கோயிலில் போய் இருப்பாங்க அங்கே இப்போ பாத இதெல்லாம் சுரங்கம்லாம் இருக்கும் கோயிலில் இந்த கோயிலில் சுரங்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பங்கில் பார்த்தோன்னா ரூம் இருக்கு நிறைய நகைகள்லாம் இருக்கும் சாப்பிட்ற வேண்டிய பொருள் ஐட்டங்கள்லாம் வச்சு பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கு பண்ணின ஐட்டம் இல்லை ஆட்டில் வச்சுருப்பாங்க தங்கறது வச்சுருப்பாங்க எல்லா உணவுகளில் பத்திரமாக ஊர் மக்கள் இந்த ப்ராப்ளம் முடிஞ்ச எல்லா வழியும் வந்துடுவாங்க அதுதான் அந்த கோயிலில் சிறப்பான அம்சம் இதுக்கு சொல்கிறேன்னா நமக்கு தங்கிறதுக்கே வீடு இல்லை அப்புறம் பங்கா எத்தனை கஷ்டம் வந்தாலும் அவங்க கூட இருக்காங்க உணர்வு பகவானோட ஈடுபாடு அதிகமாக இருக்கிறதுக்கு இருந்துத்திங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை தேவதைகள் எல்லாமே நமக்கு அனுகூலம் இருக்கிறது தான் படைச்சிருக்கான் அப்படியாவது பண்ணுங்களேன்னு நம்ம எல்லாம் நம்ம வரைக்கும் தான் அப்படின்னு என்ன அர்த்தம் அதனால் அந்த உணர்வு வரணும் அப்போ காப்பாற்றும் போது தெய்வம் வேணும் ஒருத்தரத்தில் வரலாம் ஏன்னா எப்படி இது அனுபவிக்கிறது எல்லாமே அவன் தொடர்பு உள்ளது தான் எல்லாம் அதோடு சேர்ந்து அனுபவிக்கணும் வச்சுருக்கான் ஆக சிம்ம ராசி பொறுத்தவர்களுக்கு லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் மாறுதல் நிறைய வரும் நிறைய மாறுதல் இந்த காலத்தில் கிடைக்கும் எதிர்பார்ப்புகள்லாம் கடக்கடை நடக்கும் எப்போவோ எதிர்பார்த்து இப்போ நான் இப்போ நடக்கிறது அதை மறந்தே போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடக்கும் அதாவது காலத்தில் நடக்க வேண்டியதெல்லாம் யூத் அடிக்காமல் இந்த காலத்தில் இந்த புரட்டாசி மாதத்துலேயும் முடிஞ்சிடும் புரட்டாசி மாதத்துலாம் கல்யாணம் பண்ண மாட்டானு மற்ற மாதத்தில் பண்ண அப்படியே பண்ணிடுற மாதிரியும் புரட்டாசியில் பண்ணாத மாதிரியும் மற்ற மாதத்தில் நீங்கள் டைம் ஃபுல்லாக எக்காச்சு புரட்டாசி பதில் பகவான்கிட்ட என்ஜாய் பண்ண இயற்கை அழிவுகள் ஜாஸ்தியாக இருக்கும் புரட்டாசி மாதத்தில் பாதிப்புகள் இருக்குதுனால கல்யாணம் பண்ணுறதில்ல அவ்வளோதான் மழை காலம் பொருள்லாம் கிடைக்காது அது மாதிரி ஏதோ அந்த காலத்தில் அப்படி சின்ன இப்போ அதெல்லாம் கிடையாது எல்லா காலத்துலையும் ஒரே மாதிரி தான் எல்லாம் நடக்கக்கூடிய திருமண பாகம் நடக்கும் உட்காந்து மெத்தாடு மெதுவாக பார்த்துட்டு இருக்காங்க கடற்கடால் முடிஞ்சிடும் கல்யாணம் முடிஞ்சு அவ்வளோ பண்ணின பிறகு நீங்கள் ஒரு நாள் பார்த்து வச்சுக்கோங்க அப்படி வேகம் நடக்கும் அந்த வேகத்தில் போகும் ஜீவன் இருக்கும் வியாபாரம் மறுபடியும் நல்லா ஒரு நன் சேட்டர்டே மீட்டிங் வந்துடும் அது வந்து கிடைக்கிறது வெளிநாட்டில் போடுறது மாதிரி அவாய்ட் பண்ணுறது நல்லது போயிட்டீங்கன்னா போனது தான் அப்படி இருக்க நிலைமை தான் இருக்குது இங்கே நம்ம சோறு மற்றவங்களுக்கு போடக்கூடிய அமைப்பு தான் கொடுத்துருக்கலாம் அங்கே போய் சாங்கி இங்கே சோறு தின்ன வேண்டாம் அப்படி தான் அமைப்பு வச்சுருக்கு அன்னி காந்தி பகிஷ்காரம் பண்ணார் அந்நிய துணியில் பகிஷ்காரம் பண்ணார்கள் காரணம் என்ன நம்ம இந்திய பொருளாதார வளரணும்னு அந்த நாளாக சொல்ல வரேன் இந்த சமயத்துலையாவது நம்ம நாடுகளும் இண்டஸ்ட்ரியல் டெவலப் பண்ணி பண்ணி பண்ணினீங்கன்னு அண்ணா இருக்கும் ஏன்னா சிம்ம ராசி அதுதான் சொல்ல வந்தது ஆக ஒரு நாலு பேர் சாப்பாடு போடுங்க அந்தளவு இண்டஸ்ட்ரி பண்ணுங்கள் போதும் இப்படி ஒரு அமைப்பு தான் இந்த மாதம் உண்டாக்கியிருக்கார் சொல்லி வாய் தம்பிக்கிறேன்